அம்மா தாயே, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, மேல் மருவத்தூரிலே ஓம் சக்தி, மேல் மலையனூரிலே ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி என்று பெயர் கொண்ட என் தாயே, என்னுடைய கணவரோ உன்னுடைய பதியிடத்தில் வரம் பெறுவதற்காக சென்றிருக்கின்றார். என்னுடைய கணவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நீயே காத்து ரட்சிக்க வேண்டும் அம்மா, நீயே காத்து ரட்சிக்க வேண்டும். தாயே சிவகாமி, நீயே எனக்கோர் வரம் தயவு செய்து அருள்வாய் அம்மா.
தாயதீவகாமி தயவுடனே காரும் தயவுடனே காரம்மா, தயவு என்னை காரம்மா.
தாயே சிவகாமி, நீயே எனக்கோர் வரம் தயவு செய்து அருள்வாய் அம்மா.
தாயதீவகாமி தயவுடனே காரும் தயவு என்னை காரம்மா, தயவு என்னை காரம்மா.
சேயால் படும் துயரோ நீ அறியாததேனோ,
ஏயார் மலர்ந்தது தாயனை காதலா
சேயால் படும் துயரோ நீ அறியாததேனோ. தில்லையம்பலவாணன்
இல்லைய மனவானே
தில்லையம்பலவாணன் எல்லையில் நீ நடனமிடும் தாய சிவகாமி.
தயவுடனே காரும் தயவு என்னை காரம்மா, தயவு என்னை காரம்மா.
உத்தமையே என்மே சித்தமில்லையா, பத்தினியே என்னை ஆட்கொள்ள கொள்ளையா. உத்தமியே என்மேல் சித்தமில்லையா, பத்தினியே என்னை ஆட்கொள்ள கொள்ளையா. பத்தினி தாயே,
பத்தினியாலே
பத்தினி தாயே பணிந்ததோயே, பத்தினி தாயே பணிந்ததோயே, பரமசிவன் பருவமதில் பாதியாக நின்றவளே, பரமசிவன் உருவமதில் பாதியாக நின்றவள் தாய சிவகாமி நீ எனும் போது தயவு செய்தருள்வாயம்மா. ஓம் சக்தி.
வாடா வாடா. ஏய் மகோதரா,
ஐ
வனம் வனாந்திரமாக சுற்றி வருகின்றோம்.
ஆ
அந்த வாளை காணவில்லை.
ஆமாங்க.
இதுதான் கிஷ்கிந்தை போல் தெரிகின்றது.
ஆ அடடே, இதானா கிருஷ்ணந்தா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
வந்துவிட்டோம். உள்ளே சென்று வாலி இருப்பான், வாலி என்று குரல் கொடு.
வரணும் வரணும் வரணும். நான் தான் வந்துக்கிறேன்.
வாலி
எனக்கு தெரியா? ஆ, எங்க எடுத்துன்னு போயிட்டாங்க?
எங்க வாலி?
கல்யாணத்துக்கு எடுத்துன்னு போயிட்டாங்களாம்.
கல்யாணத்துக்கு எடுத்துட்டாங்களா?
ம்,
என்ன வாலிய?
வாலி வாலியா
டேய் டேய் டேய், சாம்பார் வைக்கிற வாலியா கேட்டேன் நானு.
சாம்பார் வைக்கிறதுக்கு வாலி. ஆ,
எந்நேரமும் அதே நினைப்புல இரு.
நீ ஏன் வாலி எங்கடா வாலி எங்கடா வாலி கேட்டேன், கல்யாணத்துக்கு எடுத்துன்னு போயிட்டாங்க.
ஏய் வாலி
நான் தந்தாலே. ஓஹோ.
வாலி குரல் கொடுத்தாய், குரல் வரவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
சரி போகட்டும்.
ஆ
வாலியினுடைய மனைவி இருப்பாள்.
ஆ ஆ ஆ.
மனைவி குரங்கு,
உனக்கு பொண்டாட்டி கீதியா?
குரங்குக்கு ஏண்டா இந்த மூஞ்சிக்கே 3 பொண்டாட்டி இருக்கும் போது 72 வானர சேனை ஐந்தறிவு படைத்தவன் அவனுக்கு மனைவி இருக்கக்கூடாதா?
பொண்டாட்டி கீதான்னு கேட்குறான். ஆ, ஊர் ஊரா மாத்த வாங்கினே நீ வர நீ.
போ போய் தார தார தார.
ஆ ஆ ஆ. நிஜமா
என்னடா
வா, போய் பார்த்தேன், யாரோ ஒரு பெண்மணிய அமர்ந்து கொண்டு
பார்த்தாய் அமர்ந்து கொண்டு
நோமுல சக்தி ஓ முளை சக்தின்னு சொல்லிங்குது.
கோமுல சக்தியா? தாய் ஓம் சக்தி பராசக்தி அப்படி என்று உரைத்திருப்பான் அந்த வாலியினுடைய மனைவி.
என்ன நான் என்ன கேட்டு வந்த அவளை மடையின இப்ப நான் என்ன போய் கேட்டு வரேன் பாரு.
ஓம் சக்தி.
கரெக்டா சொல்லுதா உன் காதி சேவல நான் தான் கரெக்டா கேக்குறேன். அங்க போய் ஊத்து அது இங்கதான் நீ
போ, நானே போய் பார்க்கட்டுமா?
போய் பாரு போ.
கண்ணாடி கொஞ்சம் குத்துன கண்ணு வேற தெரிய மாட்டேங்குது.
ஏய், போய் கூப்பிடு தாரே தாரே என்று.
சரி. ஏய் தாரா, ஏய் தாரா, ஏய்
என்னடா
நான் கூப்பிடுறேன் அது மதிக்க மாட்டேது. அது
குரல் கொடுக்கவில்லை,
நான் எவ்வளோ தம் பூச்சி கத்துறேன், அது எனக்கு மிதிக்க மாட்டேது. மதிக்க.
மதிக்க மாட்டேன்றார்.
நீ போ, நீ போ.
நானே சென்று அழைக்கின்றேன். தாராய் தாராய்
பக்கத்துல வைக்கிறது பெரிய டாரை
தாய் தாராய், என்ன நாடகம் பார்த்தாயா?
என்ன இது இறைவா?
ஒரு கொலை விழும் உங்க அம்மா.
ஐயா, நீங்கள் யார்?
நீ பார்த்த
நான் கௌரி பூஜையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய பூஜையை கலைத்த காரணம் என்ன? நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாம்.
நான் யார் என்று தெரியவில்லையா? தென்னிலங்கை ஆளக்கூடிய 20 கரம் 10 சிரம் 20 நேத்திரம் கொண்ட ராவணேஸ்வரன்.
தென்னிலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனா? 10 சிரம் 20 கரம், தென்னிலங்கை வேந்தன், தாய்க்கு தலைமகன், தமிழுக்கு முதல் மகன், ஈசனிடம் வரம் பெற்று ஈசனுக்கு நிகராக பிரதீஸ்வரன் என்று பட்டத்தை பெற்றவன்.
வேந்தன் முதல் மகன்.
நீ இப்பேற்பட்ட காரியத்தை செய்யலாமா? நான் பூஜையில்
சொல்லிட்டு சொல்லு.
ராவணா வந்ததென்ன ராவணா, வந்ததென்ன ராவணா, உந்தன் வளமாகிய இலங்காபுரி நகர் விரைவாகவே வந்ததென்ன ராவணா, வளமாகிய இலங்காபுரி நகர் நீங்க விரைவாகவே வந்ததென்ன ராவணா, உந்தன் வளமாகிய இலங்காபுரி நகர் நீங்க விரைவாகவே வந்ததென்ன ராவணா, எந்த நாதனாரும் இங்கில்லை, எப்படி வரலாகும் இவ்வெல்லை.
எந்த நாதனாரும் இங்கில்லை, எப்படி வரலாகும் இவ்வெல்லை? மந்தமாதிதானோ முல்லை, மந்தமதிதானோ முல்லை, மலராளுவர் புழலாரிடம் மறுஆடுவர் வரலாகுமோ?
வந்தது
ராவணா,
பார்த்தாயா, வந்தது என்ன ராவணா?
நாங்க ஒரு பெண்ணா பிறந்தவ உங்க பேரை விட்டு என்ன ஒரு ஆணவத்தோட வந்தது என்ன ராவண்ணா?
எப்பேற்பட்ட வீரன் இந்த ராவணேஸ்வரன்!
என்னங்க?
ஐந்தறிவு.
சத்தியமா சொல்றேங்க.
ராவணா, என்னுடைய நாட்டிற்கு எதற்காக வந்தாய்? நான் செய்து கொண்டிருந்த கௌரி பூஜையை எதற்காக கலைத்தாய்?
ஏண்டா
ஏங்க குரங்கு பொண்டாட்டியே இப்ப அழகா இருக்குது.
இவ்வளவு அழகா இருக்காளடா டேய்.
நம்ம பொண்டாட்டியை கூட்டாங்குது, எதுக்குங்க வேஸ்டா? இது என்னங்க எனக்கு வர்ற ஆத்திரம் அப்படியே போய் அந்த முடிய அப்படியே மென்னு தின்னுலாமானுக்குது. ஆனா பேதி ஆகுமான்னு கம்முக்கிறேன் நான்.
நம்முடைய மனைவிக்கு கூந்தல் பெருசா இல்லையா?
உன் பொண்டாட்டி அப்படி பெருசாக்குது கூந்துல. அந்த மூணாவது மாடியில ஏறிக்கினே உன் சம்சாரம் அது என்ன ஷாம்பு போட்டு வளர்க்குது எனக்கு தெரியாது. டா தாலிக்கே இறங்காது அந்த முடிய. அது வேற அப்படி வாரம் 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 ஈருக்குள்ளி வேற போட்டு ஈர்த்து கிடக்கும். அது கோணை இப்படி வச்சுக்கின்னு.
அப்படி சுத்தி சுத்தி அந்த கொண்டை போட்டா சாம்பார் வெங்காயம் சைஸ்.
ஐயோ 60.
கெட்டா எவ்வளவு அழகா இருக்க பார்த்தாயா?
ஆ அம்மா இவனுக்கு வந்துச்சுமா, அவனுக்கு என்னமோ குழு ஜுரம் போலதுமா.
சரி, வந்த வேலை என்ன?
நம்ம வந்தது இந்த மாதிரி பார்ப்போம்.